Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் உங்களோட நேரத்தை வீணாக்கக்கூடிய அஞ்சு கெட்ட ஹேபிட்ஸ். இதை நீங்க இப்பவே நிறுத்தி உங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் அழகா மாத்தணும். என் வழி தனி வழின்னு அப்படியே இளமைய கொண்டாடி சுத்திக்கிட்டு இருந்த பையன்தான் படையப்பா. பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டு மாஸ் காட்டினான். மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்க ட்ரெஸ் என்னோடதுன்னு எல்லாரையும் வம்பிழுத்து விளையாடி வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தான். ஆனா அவனோட வாழ்க்கையில ஒரு திருப்பம் வந்தது. அங்கதான் படையப்பா மொத்தமா மாற ஆரம்பிச்சான். அவன் செஞ்சுட்டு இருந்த பழைய ஹேபிட்ஸ் எல்லாம் தூர போட்டுட்டு லைஃப புதுசா ஆரம்பிச்சான். சிம்மாசனத்துல உட்காந்து மக்களோட மரியாதையை அடையிற பெரிய மனுஷனா மாறினான். இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு, படையப்பா தான் வேணும்னு பிடியா நீலாம்பரிய நிக்க வச்சான். வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் ஒண்ணு விட்டு போகலன்னு வெறித்தனமா லவ் பண்ற அளவுக்கு படையப்பா நடந்திருக்காருன்னா அவன் அப்படி என்னதான் செஞ்சிருப்பான்? ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. அவன் செய்யாம நிறுத்தின அஞ்சு கெட்ட ஹேபிட்ஸை நான் சொல்றேன். இதை நீங்களும் நிறுத்தினா உங்களோட வாழ்க்கையும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சிறப்பா மாறும். நம்ம ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல்ரைட், படையப்பா விளையாட்டா சுத்திட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு அவனை குடும்பத்தோட வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அவனோட அப்பா அங்கேயே நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாரு. அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் எப்படி வச்சு பாத்துக்க போறோம்னு தெரியலையேன்னு அவன் தடுமாறி நின்னான். ஓவரா சிந்திச்சான். எப்படி தங்கச்சியை கரையேத்த போறோம், அம்மாவை நம்ம பாத்துக்கணுமே, இப்படி ஓவர் திங்கிங் பண்ணான். அவன் ஓவரா யோசிச்சிட்டே இருந்ததாலதான் டைம் வேஸ்ட் ஆச்சு. அவனால முடிவுகளை சரியா எடுக்க முடியல. பல தோல்விகள். வசதியா ஆடம்பரமா வாழ்ந்த அவங்கிட்ட இப்ப எதுவுமே இல்ல. எல்லாரும் ஏமாத்திட்டாங்க. வாழ்க்கை அவனுக்கான வாய்ப்புகளை கண்ணு முன்னாடி காட்டுச்சு. ஆனால் அவன் தேவையில்லாத சிந்தனையில மட்டுமே நேரத்தை வீணாக்குனான். பட் இது ஒரு கெட்ட ஹேபிட்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சது. கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காதுன்னு அவன் அப்பா சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. ஓகே, உடனே நம்ம ஓவர் திங்கிங்கை நிறுத்தணும்னு அவன் முடிவு செஞ்சான். தைரியமா செயல்கள்ல இறங்குனான். தெளிவா யோசிச்சான். அவன் என்னைக்கு அந்த ஓவர் திங்கிங்கை விட்டானோ அன்னைக்குதான் அவனுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. ஏன் நம்மள அந்த பத்திரத்துல கையெழுத்து போட சொல்றாங்கன்னு புரிஞ்சுது. அப்பாவோட வார்த்தைகள் அவனை நல்லா பாதிச்சுது. ஓவர் திங்கிங்கை நிறுத்தினான். அந்த மலை கிரானைட் மலைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டாங்க. எதுவுமே இல்லாம தான் வெளியே துரத்துனாங்க. ஆனாலும் வாழ்க்கை அவனுக்கு கொடுத்த வாய்ப்பு அந்த கிரானைட் மலை தான். அவன் ஓவர் திங்கிங் பண்ணாம இருந்திருந்தா அந்த மலையை பத்தி முதல்லயே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஒன்ஸ் அந்த ஓவர் திங்கிங்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த கிரானைட் மலையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா, இப்படி முன்னேறி போக ஆரம்பிச்சான். சோ படையப்பாவை முன்னேறவே விடாம அவனோட நேரத்தெல்லாம் வீணடிச்சது இந்த ஒரு மோசமான ஹேபிட் தான், ஓவர் திங்கிங். இதை அவன் நிறுத்தினான். பல நல்ல மாற்றங்கள் அவன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சது. நம்மளோட வாழ்க்கையும் இப்படிதான். ஓவர் திங்கிங்லயே நம்ம இருந்தோம்னா நம்மளால முன்னேறவே முடியாது. உங்க உள்ளுணர்வு சொல்றதை நம்புங்க. ரொம்ப ஓவரா கண்டதையும் யோசிக்காதீங்க. கண்ணை மூடி மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. ஒரு தெளிவான எண்ணத்தை உங்க ஆழ் மனசு சொல்லும். அதை செய்ய முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. நீங்க போடுற சின்ன எஃபர்ட்ஸும் உங்களை சூப்பரா வழி நடத்தும். அடுத்த நம்பர் டூ, படையப்பா கிட்ட இருந்து இன்னொரு கெட்ட பழக்கம், எல்லாத்துக்கும் பதறது.
சாத்துக்குடியா? இப்படி படையப்பாக்கு வாயெல்லாம் ஒளரும். லவ் சொல்ல போறப்போ தத்த புத்தான்னு ஒளறி ஒண்ணுமில்லன்னு சொல்லிருவான். வசுந்தராவும் நான் போட்டுமான்னு கேட்டு போயிடுவா. அப்படி ஒரு பதட்டம் படையப்பாக்கு. ஆனா இந்த பதட்டம் பரபரப்பெல்லாம் இருந்தா நம்ம நேரம் தானே வீணாகும். அவன் டைம் வேஸ்ட் பண்ண பண்ண லவ் சொல்ல முடியல. நாட்கள் தள்ளிட்டே போச்சு. நீலாம்பரியோட காதலும் பொறாமையும் அதிகமாயிட்டே இருந்தது. இன்னொரு பக்கம் நீலாம்பரியும் படையப்பாவை அடையிறதுக்காக பணம், பதவி எல்லாத்தையும் காட்டி ஆசையை தூண்டுனா. எல்லா சூழ்நிலைகளையும் அவளுக்கு சாதகமாவே பயன்படுத்திக்கிட்டா. நல்ல மாதிரி வேஷம் போட்டு வசுந்தராவை கொல்ல பல முயற்சிகளை செஞ்சா. எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்க கூடாது அப்படிங்கிற பிடிவாதம், அவனை அடைஞ்சே ஆகணுங்கிற பரபரப்புலயே இருந்தா. லவ்வ சொல்றதுக்குள்ள படையப்பாவும் அதே பரபரப்போட இருந்தான். லவ் அடைய நீலாம்பரியும் அதே பரபரப்போட இருந்தா. ரெண்டு பேரோட பரபரப்புனாலையும் நிறைய விளைவுகள் காத்திருந்தது. ஆனா படையப்பா கொஞ்சம் யோசிச்சு அவனை மாத்திக்கிட்டான். பரபரப்போடயே இருந்தா வாழ்க்கையில தப்புதான் நடக்கும். சோ பொறுமையோட இருப்போம், தன்னம்பிக்கையோட செயல்படுவோம்னு நினைச்சான். சம மரியாதையோட தன் காதலை நடத்தினான், மதிப்போட நடத்தினான், தெளிவா செயல்பட ஆரம்பிச்சான். நான் தான் பெருசுன்னு ப்ரூவ் பண்ணணும்னு நீலாம்பரி மாதிரி அவன் செயல்படல. தெளிவா யோசிச்சு நடந்துகிட்டான். பணிவா இருக்க ஆரம்பிச்சான். என்ன பண்ணணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும், எல்லாம் சரியா நடக்கும்னு நம்ப ஆரம்பிச்சான். ஆனா நீலாம்பரிக்கு எல்லாமே அவ கட்டுப்பாட்டுல இருக்கணும். அவளோட மொத்த எனர்ஜியும் தப்பான விஷயங்களுக்காகவே வீணாக்குனா. இதை நீ பண்ணுன்னு அதிகாரம் பண்ணா அவளோட உணர்ச்சிகளை வீணடிச்சா. இதனால அவளுக்கு கிடைச்சது மன அழுத்தம் மட்டும்தான். மனசுடைஞ்சு போனது மட்டும் இல்லாம பல நல்ல வாய்ப்புகளெல்லாம் தவற விட்டா. காதல்ல நீலாம்பரி காட்டின இந்த பரபரப்பு அவளுக்கு வெற்றியை கொடுக்கல. எதையுமே நம்ம பொறுமையோட தான் பண்ணணும். நிதானமே இல்லாத இடத்துல உண்மையான வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கவே செய்யாது. சோ படையப்பா லவ்வ சொல்ல பரபரப்புல இருந்த மாதிரி நாமளும் இருந்தா செய்ய முடிக்க நினைச்ச காரியம் முடியாது. நீலாம்பரி மாதிரி லவ் அடைய பரபரப்போட இருந்தா இழக்க வேண்டியது ஆயிரம் இருக்கும். கரெக்டு தான், இந்த காலம் அப்படி. எல்லா பக்கமும் பரபரப்பு தான் இருக்கு. காலையில ஒன்பது மணிக்கு ஓடுற ஓட்டம் நைட்டு ஏழு மணி ஆகுது நிக்கிறதுக்கு. டிராஃபிக்ல ரெண்டு நிமிஷம் நிக்க முடியல, எல்லாரும் ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. டே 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 எங்கடா ஓடுறீங்க இந்த மாதிரி ஓட்டம் அப்படின்னு தான் நமக்கு இருக்கும். எல்லா பக்கமும் இந்த பரபரப்பு இருக்கு. எல்லாம் இதை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் கண்மூடித்தனமா அதையே ஃபாலோ பண்ணக்கூடாது. புதுசா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம், புது வாய்ப்புகளை தேடணும், புது மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும். ஓகே ஓகே இந்த ஐடியா நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கிறேன், இல்ல இல்ல அதை எடுத்துக்கிறேன், இப்படி காஞ்சனா மாதிரி சிகப்பு புடவை எடுக்கிற மாதிரி பரபரப்போட இருக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களை ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆக்கிடும். எல்லாத்தையும் பண்ணணும், எல்லாமே நான் பண்ணுவேன்னு ஓவர் பரபரப்போட இருக்காம நிதானமா ஃபோக்கஸ் பண்ணி செயல்படுங்க. உண்மையான மாற்றம் அங்கதான் ஆரம்பிக்கும். உங்க இலக்குகள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் அளவீடு செஞ்சு பாருங்க. எது உங்களை வெற்றிக்கு நெருக்கமா கொண்டு போகுதோ அதை மட்டும்தான் நீங்க கவனத்தோட செய்யணும். சோ இங்க டைமையும் சேவ் பண்ணலாம், எனர்ஜியையும் சேவ் பண்ணலாம். தேவையில்லாத பதட்டங்களுக்கு நோ சொல்லுங்க, ரிலாக்ஸ்டா செயல்படுங்க. சோ நம்ம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறுத்த வேண்டிய ரெண்டாவது ஹேபிட் பரபரப்பு. எல்லாத்தையும் நிதானமா செய்யணும். எங்கேயுமே பரபரப்பு இருக்கக்கூடாது. படையப்பா நான் உன்னதான் விரும்புறேன், உன்னை அடைஞ்சே தீர்வேன்னு சவால் விடுவா. எல்லா பக்கத்துல இருந்தும் அவனுக்கு ப்ரெஷர் இருக்கும். அவ பணக்காரி, பவர் இருக்கு, படிச்ச பொண்ணு, பெரிய குடும்பம்னு எல்லாரும் நீலாம்பரிய கல்யாணம் பண்ணிக்க படையப்பாவை புஷ் பண்ணாங்க. அவன் நினைச்சிருந்தா எப்பவோ எஸ் சொல்லிருக்கலாம். ஆமா, பணம், பதவி, செல்வாக்கு எல்லாமே இருக்கு, நமக்கும் வேலை மிச்சம்னு எஸ் சொல்லிருக்கலாம். பிரச்சனையை தவிர்த்துட்டு வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவன் எஸ் சொல்லல.
முன்னாடி சொன்னான், ஃப்ரெண்டு உதவி கேட்டா சொந்தக்காரங்க ஏதாவது செய்ய சொன்னா எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லி செய்வான். அதனால நிறையவே அவன் இழந்துட்டான். ஆனா காதல் விஷயத்துல வாழ்க்கை விஷயத்துல படையப்பா எஸ் சொல்லல. அவனுக்குள்ள இருக்க அந்த வேல்யூஸ் இல்ல படையப்பா நோ சொல்லுன்னு சொல்லுச்சு. அவன் மனசுக்கும் அவனோட கொள்கைகளுக்கும் எது சரியா இருந்ததோ அதை மட்டுமே படையப்பா சூஸ் பண்ணான். தெரியும் இப்ப நோ சொல்லிட்டா காலம் முழுக்க நீலாம்பரியோட பகையாதான் இருக்கணும்னு படையப்பாக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவன் நோ சொன்னான். ஒருவேளை படையப்பா பழைய மாதிரி எல்லாத்துக்கும் எஸ் சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? நீலாம்பரியோட மோசமான ரிலேஷன்ஷிப்குள்ள சிக்கிருப்பான். அவனோட கொள்கைகள் படி அவனால வாழ்ந்திருக்க முடியாது. தன்னோட குடும்ப கௌரவத்தை திரும்ப கட்டமைக்க நினைச்ச அவனோட ஐடியா செயல்பட்டிருக்காது. மத்தவங்களுக்கு கெஞ்சி அடிபணிஞ்சு போறதுக்கே அவனோட உண்மையான சந்தோஷத்தெல்லாம் தியாகம் செஞ்சிருக்க வேண்டியிருக்கும். இதே மாதிரிதான் வாழ்க்கையிலுமே நம்ம எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிக்கிட்டே இருந்தா இருக்க இருக்க கமிட்மெண்ட் அதிகமாகும். எப்படா எனக்கு விடுதலை கிடைக்கும்னு ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காருவோம். நம்ம வச்ச இலக்கவே மறந்துடுவோம். அடுத்தவங்க நம்மளோட நேரத்தை கட்டுப்படுத்த ஆரம்பிப்பாங்க. நம்மளோட முக்கியத்துவங்களை அடுத்தவங்க தீர்மானிப்பாங்க. எல்லாத்துக்கும் எஸ் சொல்ற பழக்கம் எங்க ஆரம்பிச்சிருக்கோம் தெரியுமா? நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ டீச்சர் கிட்ட நல்ல புள்ளன்னு பேர் வாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் யோசிக்காம செய்வோம். அம்மா அப்பாக்கு நான் தான் ஃபேவரட் புள்ளையா இருக்கணும்னு அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் எஸ் சொல்லுவோம். ஃப்ரெண்ட் அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடுன்னு கேட்பான். ஃப்ரெண்ட்ஷிப்பை தக்க வச்சுக்க பண்ணுவோம். க்ரஷை மடக்க நோட் நோட்டா எழுதிருப்போம். இப்படிதான் ஆரம்பிக்கும். அதே விஷயத்த இப்ப பண்ண நினைக்கிறப்போ கஷ்டமா பாரமா இருக்கும். ஏன்னா நம்ம செட் பண்ணிருக்க கோல்ஸே அவங்களால அடைய முடியாது. நம்ம நல்லா வேலை பாக்குறோம்னு காட்டிக்கணும்னு நீங்க காட்டுனீங்கன்னா முடிஞ்சது உங்க கதை. இருக்க எல்லா வேலையும் உங்க தலையில தான் கட்டுவாங்க. நீங்க ஒரு பிளான்ல இருப்பீங்க. ஆனா அடுத்தவன் சரி இளிச்ச வாய மாட்டிட்டான்னு உங்க தலையில வந்து கட்டிடுவான். அதையும் பண்ண முடியாம உங்க வேலையும் முடிக்க முடியாம ஸ்ட்ரெஸ் ஆயிடுவீங்க. தெரியும் உங்களுக்கே இப்ப இதை பண்ண முடியாது கஷ்டம்னு. சோ தயங்காம அதுக்கு நோ சொல்லுங்க. நான் பண்றேன் நான் பண்றேன்னு எல்லாத்துக்குமே எஸ் சொல்றத உடனே நிறுத்துங்க. எப்படி படையப்பா நோ சொல்ல ஆரம்பிச்சான்னு நினைக்கிறீங்க? அவனோட நம்பிக்கைகளுக்கும் கொள்கைகளுக்கும் பிடியா அவன் நின்னா. எனக்கு நான் மதிப்பு கொடுப்பேன், என்னோட வேலைங்க தான் எனக்கு முதல் ப்ரையாரிட்டின்னு நினைச்சான். அதுக்கு மேல தன்னோட காதல் மேல அவ்வளவு மரியாதை அவன் வச்சிருந்தான். அவன் எதையும் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கறவங்க தான் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லுவாங்க. நீங்க எதையும் எதிர்பார்க்காதீங்க. நம்ம இதை செஞ்சா அவன் இதை செய்வான்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது தான் பெரிய தப்பு. நீலாம்பரிக்கு நோ சொல்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. ஆனா படையப்பா தைரியத்தோட பிடியா நின்னா. இப்ப கிடைக்கிற கம்ஃபர்ட்டுக்காக நம்ம எஸ் சொல்லிட்டா வாழ்க்கை முழுக்க வருத்தம் தான்னு அவனுக்கு புரிஞ்சுது. அவனுக்குன்னு வச்சிருக்க வேல்யூஸுக்கு உண்மையா அவன் இருந்தான். நீங்களும் உங்களோட வேல்யூஸுக்கு உங்களுக்கு மதிப்பு கொடுங்க. எல்லாத்துக்கும் எஸ் சொல்லி உங்க டைமை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. சோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களோட நேரத்தை வீணடிக்கிற இந்த எல்லாத்துக்கும் எஸ் சொல்ற ஹேபிட்டை உடனே ஸ்டாப் பண்ணுங்க. செம்ம மாற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். படையப்பா கிட்ட இருந்து இன்னொரு கெட்ட பழக்கம், தள்ளி போடுறது. காதல், பிசினஸ்னு எல்லாத்துலயுமே படையப்பா ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிக்கிட்டே இருந்தான். படையப்பா வசுந்தராவை காதலிச்சான். வசுந்தராக்கும் அவன் மேல ஃபீலிங்ஸ் இருந்தது. அது பாக்குறப்பவே நல்லா தெரிஞ்சுது, கியூட்டாவும் இருந்தது. சோ லவ் சொல்ல போற சீன்ல வசுந்தரா வெயிட் பண்ணுவா. எதுவும் இல்லையா, அப்ப நான் போட்டுமானெல்லாம் கேப்பா. அங்கேயே வசுந்தராவோட லவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் வெளிப்படையா தெரியும். ஆனாலும் படையப்பா அப்பவே லவ் சொல்ல மாட்டான். உடனே லவ் சொல்லி உடனே அவளோட குடும்பத்துக்கிட்ட பேசிருக்கணும். ஆனா டிலே பண்ணிருவான். அது வேணும்னு இல்ல, அவன் குடும்ப பிரச்சனை, நீலாம்பரியோட சதி, இதெல்லாம் தான் காரணம். இருந்தாலும் படையப்பா கொஞ்சம் உஷாராகி டிலே பண்ணாம இருந்திருக்கலாம். ஏன்னா நீலாம்பரிக்கு இந்த டிலேனாலே நிறைய வாய்ப்புகள் கிடைச்சதில்ல. பல குழப்பங்கள், டென்ஷனை நீலாம்பரி உருவாக்குனால படையப்பாவால தெளிவா அப்ப செயல்பட முடியல.
அவனோட இந்த ப்ரொக்ராஸ்டினேஷனால என்ன நடந்தது? நம்பர் ஒன், நீலாம்பரிக்கு அவன் மேல அப்சஷன் அதிகமாச்சு, பிரச்சனைகள் மோசமாச்சு. நம்பர் டூ, குடும்பங்களுக்கு மத்தியில தேவையில்லாத டிராமா, டென்ஷன். நம்பர் த்ரீ, வசுந்தரா கூட அவன் கட்டமைக்க நினைச்ச அழகான வாழ்க்கையை ரிஸ்க் ஆக்குனான். வசுந்தராவோட உயிருக்கே ஆபத்து வர வச்சுட்டான். ஸோ இந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் தான் பிரச்சனைன்னு புரிஞ்சுகிட்ட படையப்பா அவனோட செயல்களெல்லாம் நிதானமா யோசிச்சு இன்னும் வேகமாக்குனான். ஸோ சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை முன்னாடியே கண்டுபிடிச்சிருங்க, இல்ல அது பெருசா வளர்ந்து வந்து நிற்கும். எது நடக்கணும்னு இருக்கோ அதை நடத்திருங்க. அதுக்காக ஓவர் திங்க் எல்லாம் பண்ண வேண்டாம். தெளிவா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துருங்க. நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகுறப்பதான் இந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் வரும். ஸோ எங்கேயும் எதுக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. நீலாம்பரி மாதிரி சதி பண்ணி நம்ம கவனத்தை தசை திருப்ப பலர் இருப்பாங்க. ஆனா நம்ம ஃபோக்கஸ்டா நம்மளோட வேலைகள்ல மட்டும் குறியா இருக்கணும். அப்பதான் நினைச்சதை அடைய முடியும். ஸோ என்னதான் டாப் புத்திசாலியாவே இருந்தாலும் சரியான நேரத்துல செயல்படலனா ஒரு புண்ணியமும் இல்ல. நம்ம சரியான நேரத்துல செயல்படுறப்போ எந்த சவாலா இருந்தாலும் அதை சிறந்த வாய்ப்பா மாத்தி அமைக்க முடியும். வெயிட் பண்ணாதீங்க, தெளிவா யோசிச்சு தைரியமா செயல்படுங்க. வாழ்க்கையில் ஆயிரம் தடைகளப்பா, தடைகளும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு படையப்பா முன்னேறி போன மாதிரி எத்தனை தடைகள் வந்தாலும் எதையும் டிலே பண்ணாம முன்னேறி போகணும். சோ அடுத்து படையப்பா கிட்ட இருந்த அஞ்சாவது கெட்ட ஹேபிட் மல்டி டாஸ்கிங் பண்றது. எல்லா பிரச்சனையும் ஒரே நேரத்துல சரி பண்ணான். அவனோட பிசினஸ், ஃபேமிலி பிரச்சனை, எதிரிகளை சமாளிக்கிறது, இது எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பண்ணான். அவனோட இந்த மல்டி டாஸ்கிங்னால அவன் பொண்ணை கூட கவனிக்க முடியல. அத்தனை வருஷம் மூடி இருந்த கிணற அவன் பொண்ணாலே திறக்க வேண்டிய நிலைமை உருவாயிடுச்சு. ஆனா படையப்பா முன்னாடி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டான். இல்லனா இன்னும் பல பிரச்சனைகள் வந்திருக்கும். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சமாளிச்சு அவன் ஸ்ட்ரெஸ் ஆனதுதான் மிச்சம். இதான் முக்கியம், இதான் முதல்ல சரி பண்ணணும், முதல்ல என் கிரானைட் பிசினஸ் டெவலப் பண்ணணும், என் பொண்ணோட விருப்பம் தான் முக்கியம், இப்படி ஒவ்வொன்றுக்காகவும் முக்கியத்துவம் கொடுத்தான். ஒரே நேரத்துல பல டாஸ்கை செய்யாம ஒரு நேரத்துல ஒரு டாஸ்கை மட்டும் செஞ்சான். எல்லாத்துலயும் அவனுக்கு வெற்றி கிடைச்சது. நம்ம மல்டி டாஸ்கிங் பண்ணா திறமைகள் தான் அடி வாங்கும். நம்மளோட முழு டேலண்ட்டை வெளிக்காட்டவே முடியாது. ஒரு டாஸ்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும். அப்புறமா அடுத்த டாஸ்க்குக்கு போகணும். ஸோ ஆராய்ச்சி படி என்ன சொல்றாங்கன்னா, மல்டி டாஸ்கிங் பண்றதால எந்த டாஸ்கையுமே சரியா பண்ணி முடிக்க முடியாதான். எல்லா டாஸ்க்லயும் ஏதோ ஒரு பிழை இருக்குமா. ஸோ பண்ற எல்லா டாஸ்க்லயும் தப்பு இருந்துட்டே இருந்தா அதெல்லாம் திரும்ப சரி பண்ணணுமே, அதுக்கே நேரம் வீணாகும். அப்ப இந்த மல்டி டாஸ்கிங்னால நேரம் வீணாகுது, நம்மளோட எனர்ஜியும் வீணாகுது. இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல. இந்த மல்டி டாஸ்கிங் எல்லாம் தூர போட்டுட்டு ஒரு வேலையில உருப்படியா ஃபோக்கஸ் பண்ணி அதை நூறு சதவீதம் சரியா முடிக்க முயற்சி பண்ணுங்க. பண்றது ஒரு வேலையா இருந்தாலும் அதை பர்ஃபெக்டா பண்ணி முடிக்கணும். பத்து வேலையை செஞ்சு முடிச்சிட்டான்னு பேர் வாங்குறதுக்காக உங்க குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஒரு வேலை பண்ணாலும் அதுல பர்ஃபெக்ஷன் இருக்கும்னு பேர் வாங்குங்க. சோ படையப்பா கிட்ட இருந்த இந்த அஞ்சு ஹேபிட்ஸ் அவனை அதிக வெற்றிகளை பார்க்க விடாம தடுத்திருந்தது. அவனோட நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தது. இதெல்லாம் புரிஞ்சு அவன் செயல்பட்டான். அவனோட வாழ்க்கையே மாறிடுச்சு. சோ அந்த அஞ்சு ஹேபிட்ஸ் என்னன்னு இன்னொரு வாட்டி பாத்துடலாம். Number one, over thinking. அதிகமா யோசிச்சு நம்ம நேரம் தான் வீணாகும், முன்னேற முடியாது. நம்பர் டூ, பரபரப்பு. நிதானம் இல்லாம பரபரப்போட செயல்பட்டாலும் நேரம் தான் வீணாகும். செய்யற எந்த வேலையும் சரியாவே இருக்காது. பதறிய காரியம் சிதறி போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அடுத்து நம்பர் த்ரீ, எல்லாத்துக்கும் எஸ் சொல்றது. நான் செய்யறேன், நான் பண்றேன்னு எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டே இருந்தா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். நம்மளோட வேலையை முடிக்க முடியாது. ஸோ தேவையான இடத்துல நோ சொல்ல பழகுங்க. நம்பர் ஃபோர், தள்ளி போடுறது. நாளைக்கு பண்ணலாம், நாளன்னைக்கு பண்ணிக்கலாம், இன்னும் டைம் இருக்குன்னு எல்லாத்தையும் நம்ம டிலே பண்ணிக்கிட்டே இருந்தா அது மொத்தமா ஒரு நாள் நம்மளையும் ஸ்ட்ரெஸ் ஆக்கி நம்மளோட நேரத்தையும் வீணடிக்கும். ஸோ அந்தந்த வேலையை அப்பப்போ முடிக்கணும். அடுத்து நம்பர் ஃபைவ், மல்டி டாஸ்கிங். ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும்தான் கவனிக்கணும். ஒரே நேரத்துல பல வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணா எந்த வேலையுமே முழுசா நிறைவடையாது. எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு சின்ன தப்பாச்சும் இருக்கும். ஸோ ஒரு நேரத்துல ஒரு வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டை கொடுங்க. இந்த அஞ்சு ஹேபிட்ஸையுமே நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது நமக்கு பிரச்சனையை மட்டும்தான் தருது. நம்ம நேரத்தை வீணடிக்குது, நம்ம எனர்ஜியை வீணடிக்குது, நம்மளோட குவாலிட்டி அடி வாங்குது. ஸோ இதெல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உடனே இதெல்லாம் நிறுத்துங்க. உங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல புதிய மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் வெற்றியையும் மட்டுமே கொடுக்கணும். கடைசியா ஒரு டைலாக், அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. இதுல ஆம்பளை பொம்பளையும் மட்டும் நம்ம விட்டுருவோம். அதிக ஆசையும் அதிக கோவமும் யாருக்குமே நல்லதில்லை. ஸோ ரொம்ப ஓவரா ஆசைப்பட்டு பேராசையில சுத்தாம, மூக்கு புடைக்க கோவப்படாம, வாழ்க்கையில நிதானமே போதுங்கிற எண்ணத்தோட வாழ பாருங்க. படையப்பா இப்படிதான் வாழ்ந்தான், வெற்றியும் அடைஞ்சான். இந்த அஞ்சு கெட்ட ஹேபிட்ஸ் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்துச்சு, அதை நிறுத்தினதும் உங்க வாழ்க்கை எப்படியெல்லாம் முன்னேறுதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா அது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம channels Beyond Ordinary and Body and Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.